ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து வெண்டைக்காய் சமைக்கும்போது வந்து அதில் பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல், அதாவது நூ பிசு பிசுன்னு நூல் இழுக்கும், அது இல்லாமல் எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த மாதிரி நூல் இழுக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால் அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு முன்னாடி வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ஒரு ஈரம் இல்லாத துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. இந்த வெண்டைக்காயில் சுத்தமாக ஈரம் இல்லாத அளவுக்கு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துடுங்க. அதாவது பொடிசாவோ இல்லை அதோட கொஞ்சம் பெரிய சைஸாவோ எந்த சைஸில் நீங்கள் கட் பண்ண போகிறீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமா இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நான் வந்து வெறும் கடாயை வந்து அடுப்பு ஆன் பண்ணி அதில் வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. அதேமாதிரி கடாயில் வந்து சுத்தமாக ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா கடாய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை இதில் வந்து சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ நான் இது வந்து பசங்களுக்கு பெருசாக பிடிக்காது அப்படிங்கிறதுனால பொடிசாக கட் பண்ணியிருக்கேன் குழம்புக்காக. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வெறும் கடாயிலே நம்ம இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனாலே போதும். இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி வதக்கும்போது உங்களுக்கு வந்து அதில் வந்து அதில் இருக்க பிசு பிசுப்பு, அதாவது கொல கொலன்னு பிசு பிசுப்புன்னு இருக்கும், ஒரு நூல் மாதிரி இழுத்துட்ருக்கோம், அது வந்து இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் குழம்போ இல்லை பொரியலோ பண்ணும்போது பிடிக்காத பசங்க கூட அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த மாதிரி வதக்கும்போது உங்களோட கடாயில் வந்து சைடில் எல்லாமே அந்த பிசு பிசுன்னு இருக்கிறது ஒட்டிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். பார்த்தீங்கனாலே இப்போ தெரியும், உங்களோட கடாயில் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட பிசு பிசுப்பு தன்மை அப்படியே ஒட்டிகிட்டு இருக்குது, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இதோட பிசு பிசுப்பு தன்மை போனதுக்கப்புறம் நீங்கள் பொரியல் குழம்பு பண்ணும்போது அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.